சனம் அது விரும்ப இல்லை. சனம் ஆதரவு கொடுத்தது வந்து அவர் வைத்தியராக இருக்கணும் தான். நல்ல
அரசியலுக்கு வரலாம், ஆனால் மக்கள் என்ற சிந்தனை வரைக்கும் மக்களும் அவருக்கு நல்ல துணையாக இருக்கின்றார்கள்.
அரசியலுக்கு வர்றது விரும்பலையே.
வைத்தியர் ஒரு அரசியல்வாதியா மாறுறதை மக்கள் விரும்பினமா விரும்பலையான்றது உள்ளுக்கு என்ன எல்லாமே இருக்குது. இப்போ முதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
முதல் இருந்ததை விட இப்போ
அப்படியா கவனிக்கணுமோ?
இப்போ நல்ல மாதிரி போன உடனே அங்கே தொப்புள்ட காட்டுமா அது
அவர் இப்போ அரசியலுக்கு வர போறாராம், அதுக்கு என்ன சொல்றீங்க நீங்க?
அரசியல்ன்றதுல நல்லவன் போனாலும் கெட்ட பேர் வரும். ஏன்னு சொன்னா
அரசியலுக்கு வந்து அவருக்கு ஆதரவு கொடுப்பீங்க?
ஓ, ஆதரவு.
அரசியல் கொஞ்ச நாள் எல்லாம் சரி, வைத்தியம் தானே. இப்போ
அவர் அரசியலுக்கு வந்தால் நீங்கள் அவருக்கு ஆதரவு கொடுப்பீங்களா?
அவருக்கு கொஞ்சம் முன்னேற்றம் கொண்டு வந்துருப்பார். அவரை கரைச்சி விட்டு எல்லாரும் சேர்ந்து.
அவர் வைத்தியராக கடமையாற்றுறதுதான் நல்லது மக்களுக்கு.
அவருக்கே தெரியும். இப்போ அரசியலுக்கு வந்து அவர் இப்படியே இருப்பாருன்னா ஓகே.
இல்லை, ஒரு வைத்தியராக வரவன் மட்டும் தான் விரும்புற முடியும். அரசியலுக்கு இதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த Chavakacheri வைத்தியசாலை தொடர்பான அந்த காணொலி, வைத்தியர் அர்ச்சுனா தொடர்பான ஒரு காணொலியாக தான் இந்த காணொலி இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முடிவுமே இல்லாமல் வந்து இந்த பிரச்சனை போய்கொண்டிருக்குது. வைத்தியர் கூட பார்த்தீங்கன்னா தான் இப்போவும் சாவச்சேரியினுடைய நான் தான் அத்தியாச்சர், எனக்கு நாளைக்கு இந்த லீவு முடியுது, நாளைக்கு தான் என்னமா என்று தெரியும்ன்ற மாதிரி பதிவுகள் இட்டு கொண்டிருக்கிறார். அதோடு பார்த்தீங்கன்னா வைத்தியர் வந்து அரசியலில் உள்நுழைகிற மாதிரியான சில பருத்து பதிவுகள், சில கருத்துக்களை வந்து நேரடியாகவும் தெரிவிச்சிருக்கிறார், மறைமுகமாகவும் தெரிவிச்சு கொண்டிருக்கிறார். மற்றது அவரே அவற்றை வாயாலையும் சொல்லியிருக்கிறார், தனக்கு அரசியலுக்கு வாரதால் தான் அரசியலுக்கு வாரதுக்கு மக்களுடைய ஆதரவு இருக்குதான்ற மாதிரி ஒரு காணொலியை தெரிவித்திருக்கிறார். அதில் மக்கள் ஆதரவும் கூட நீங்கள் உங்களோட நிலைப்பாடு என்னன்றதை கீழே கொமெண்டில் தெரிவிங்கன்ற மாதிரி ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டு இருந்தவர் நீங்கள் அநேகமானாக்கள் பார்த்திருப்பீர்கள். அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைய நாங்கள் Chavakacheri பிரதேசத்தில் நிற்கிறோம். Chavakacheri பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் நிலைப்பாடு என்ன? வைத்தியர் வந்து வைத்தியரை வைத்தியராக நோக்கினமா, இல்லாட்டி வைத்தியர் அரசியல் மூலமாக அரசியலில் வந்து தங்களுக்கு ஒரு தீர்வை தரணும்ன்றதை Chavakacheri மக்கள் எதிர்கொள் எதிர்பார்க்கணுமான்ற அந்த மக்கள் எதிர்பார்ப்பு என்னன்றதான் பார்த்தீங்கன்னா இந்த காணொலியோட நாங்கள் பார்க்க போகிறோம்.
என்ன நிலைப்பாடுக்கு Chavakacheri?
Chavakacheri இப்போ சும்மா நோமலான சூழலாக போய் கொண்டிருக்குது.
ஆ
கொஞ்ச நாளாக கொஞ்சம் கலவர பூங்கையாக இருந்தது தான். அது காரணம் வந்து என்ன, எங்கட ஆஸ்பத்திரியில் நடந்த சில சில தவறுகள், அதாவது வந்து வேலை செய்கிற டாக்டராக்கள் அவைகள் தங்களோட கடமைகளை சரிய சரியாக செய்யாத பிரச்சனையால் தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஒரு மக்கள் போராட்டம், மக்கள் எழுச்சி அளவில் வந்து, அதாவது டாக்டர் அர்ச்சுனாவால் அங்கே ஹாஸ்பிட்டலில் நடந்த சில சில பிரச்சனைகளை வெளியில் இனம் காட்டினதால் இந்த பிரச்சனைகள் உருவாகினது. உருவாகி அது பெரிய ஒரு கலவரமாகி இன்றைக்கு வந்து ஒரு அமைதியான ஒரு அளவான சூழலில் வந்திருக்கு. கட்டாயம் இப்போ அவற்றை ஒரு அந்த அவர் உருவாக்கின அந்த ஒரு விமர்சனத்தால் அந்த அந்த இன்னொரு நல்ல விஷயங்களால் இன்றைக்கு வந்து ஆஸ்பத்திரிக்கு நல்ல நல்ல இதுகள் நடந்து கொண்டு இருக்குது. இப்போ அவர் இல்லாட்டிக்கும் வந்து வேறு யாக்கள் இருந்தாலும் இப்போ இனி வந்து எல்லாத்தையும் செயல்படுத்திக் கொள்ள முடியாத கூடிய மாதிரி இருக்குது.
புதுசா சில அறிவிப்புகளை வந்து Facebookல போட்டிருக்காரு. அரசியலுக்கு வர போறேன், அரசியல் ஒரு புள்ளி ஆரம்பம் அப்படின்னு சொல்லி.
அரசியல் அரசியலுக்கு வந்து என்னன்னு சொல்லிச்சுன்னா, அவர் வந்து ஒரு வைத்தியராக இருக்கையில அவர் வைத்தியராக கடமையாற்றுறது தான் நல்லது மக்களுக்கு. இப்போ அவர் ஒரு வைத்தியராக வந்து இப்போ எங்களை Chavakachcheri ஆஸ்பத்திரி கூட திருப்பி வந்து அவர் நல்லபடியாக பேஷண்ட் எல்லாத்தையும் பார்த்து நல்ல ஒரு வைத்தியராக கடமையாற்றினா வந்து அதில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் அவரால் செய்ய முடியும், செய்யலாம். ஏன்னு சொன்னால் அவர் எடுத்த முன்னேற்றத்தின் படிக்கு வந்து அப்படியே போய் கொண்டு இருந்தால் இன்றைக்கு நிறைய உயிர்கள் காக்கப்படும், நிறைய விஷயங்கள் சரியாகும். ஆனால் அரசியல்ன்றது வந்து அது சாக்கடை மாதிரி தான். அரசியல்ன்றதுல நல்லவன் போனாலும் கெட்ட பேர் வரும். ஏன்னு சொன்னால் அரசியல் சூழலே நல்லவர்களை மாற்றி அமைக்கக்கூடிய மாற்றி அமைக்கிற வல்லமையை கொண்டது அரசியல். என்னென்னு சொல்லி சொன்னால் அங்கே அரசியல்ன்றது வந்து தனிப்பட்ட ஒரு ஆளால் வந்து தனியாக இயங்கி முன்னுக்கு வரன்றதும் சரியான கஷ்டம். சில இடத்துல ஒவ்வொரு கட்சிகளோட சேர்ந்து போக வேண்டி வரும். சேர்ந்து பயணிக்கிற இடத்துல வந்து அங்கே வந்து இதே மாதிரி ஒரு பிரச்சனைகள் உருவாகும். ஆனால் இந்த பிரச்சனை வந்து உருவாகி இது வந்து ஒரு நிறைய மக்களோட உயிரோட சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வைத்தியத்தோட சம்மந்தப்பட்ட, மருத்துவத்தோட சம்மந்தப்பட்ட பிரச்சனைன்றதால வந்து மக்கள் எல்லாரும் அவருக்கு வந்து முழு உறுதுணையாக நின்று இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண்றதுக்கு நல்ல ஒரு வழி ஒன்று வந்தது. ஆனால் அதே நேரத்தில் வந்து அரசியலில் போகிற பிரச்சனைகளுக்கு வந்து மக்கள் வந்து எந்த விதமும் எந்த பக்கமும் மாறலாம். அண்ட் அந்த விஷயத்தில் வந்து நிறைய ஓட்டு மாட்டெல்லாம் நடக்கும். அதில் வந்து சொல்ல முடியாது.
ஏன் அவர் அரசியலுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய ஊழல்களை கண்டுபிடிக்கலாம்னு யோசிக்கலாம் தானே?
அங்கே இருக்கக்கூடிய ஊழல்களை கண்டுபிடிக்கலாம்னு யோசிக்கலாம். ஆனால் வந்து என்ன சொன்னால் அந்த அரசியலுக்குள்ள வந்தால் வந்து மக்கள் வந்து அதில் வந்து காப்பாற்றப்பட மாட்டார்கள். அதில் மக்கள் இன்னும் பின்பக்கத்தை தான் தள்ளப்படுவார்கள். என்ன சொன்னால் இது வந்து இவற்றை படித்ததுன்ற துறையில் வந்து இவர் உயிர் காக்கிற நல்ல ஒரு கட்டாயம் ஒரு பொறுப்பில் இருக்கிறார். அவர் வந்து என்ன சொன்னால் அரசியல்ன்ற வந்து அது ஒரு பெரிய சுமை, வித்தியாசமான சுமை. இது வந்து அவற்றை வைத்திய சுமை எந்த சுமையை சுமந்தாருன்னு சொல்லி சொன்னால் இந்த வழியில் போனால் வந்து அவருக்கு என்னென்னு சொன்னால் நிறைய உயிர்கள் இதுகள் வந்து அவருக்கு சப்போர்ட்டுகள் செல்வாக்கு எல்லா விஷயங்களும் இருக்கு அவருக்கு.
வேற ஒரு வைத்தியருக்கு இருந்தால் நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்க,
ஆனால் வைத்தியராக இருந்தால் தான் நல்லது. அரசியல் ஓ அரசியலை அரசியலுக்கு வந்தால் வந்து என்னென்னு சொன்னால் அந்த பக்கம் அந்த பாதை நாங்கள் பெருசாக போக மாட்டோம்.
அதான் நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்க. அரசியலுக்கு வந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க? ஆதரவு கொடுப்பீங்களா?
அரசியல் பாதைக்கு எங்களுக்கு பெருசாக விருப்பம் கிடையாது. ஏன்னு சொன்னால் அரசியலை வந்து இது வரைக்கும் நம்பி நாங்கள் எத்தனை பேருக்கு முன்னால் போய் அதுகளில் வந்து எந்த ஒரு விதத்துலையும் நல்லதை கண்டதும் கிடையாது. என்னடா நல்லவன் என்று சொல்லி நாங்கள் நம்பி நிறைய உறுதுணையாக நின்று நிறைய விஷயங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம் அரசியலில். நாங்கள் இப்போ யார் யாருன்னு சொல்லி நான் என்னால் சொல்ல முடியலை. நான் தனிப்பட்டு நின்றே வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு மெம்பராக ஒரு பிரதேச மெம்பர் ஒருத்தனுக்கு வந்து அவன் கேட்ட கட்சிக்கு நான் சார்பாக நின்று நானூற்றி சொச்ச போட்ஸ் எடுத்து கொடுத்தேன் அண்ணான், சரியோ. ஆனால் அவன் போய் வந்து தன் கட்சியில் போய் வந்து பிரச்சனைப்பட்டவன். ஆனால் அவன் வந்து நல்லது செய்யக்கூடிய பொடியன் தான், எங்களோட ஊர் பொடியன் தான், நல்லது செய்யும். அவன் போய் பிரச்சனைப்பட்ட இடத்துல அந்த கட்சியில இருந்தே வந்து அவனை வந்து என்ன சொல்லிச்சுன்னா, நீ என்ன வந்து எந்த நாள் பார்த்தாலும் பிரச்சனை ப்ரெஷர் பண்ணி கொண்டிருக்கிற எங்களுக்கு நல்ல சில சில விஷயங்களுக்குன்னு சொல்லி அதனால அவன் அந்த கட்சியில இருந்தே வெளியேற்றப்பட்டாள். என்னோட இனி இல்லைன்ற ஃப்ரெண்டால் நான் என்ன சொன்னா அவருடைய பேரை தெரிவிக்க விரும்பல. ஆனால் இதுவரைக்கும் அவன் நல்லது செய்யணும்னு விருப்பப்படுறான், அவனால் செய்ய முடியலை. செய்யறது அவனால் எந்த ஒரு வழியிலும் செய்யறது முடியாது. அரசியலுக்கு வர்றது விரும்பலை. ஏன்னு சொன்னால் அவர் வந்து வைத்தியராக இருந்து வர்றதுங்களுக்கு நல்ல விஷயமா தோணுது.
அப்போ திருப்பி ஒரு சட்ட திருப்பியும் சட்ட வைத்திய அதிகாரி தான், என்ன மருத்துவ அதிகாரி தான் வரணும்.
மருத்துவ அதிகாரியாக தான் வரணும். அவர் நிறைய உயிர்கள் அவர்களை காக்கப்படணும் வந்து நிறைய மருத்துவ நல்ல விஷயங்கள் வந்து நடக்கப்பெறணும் வந்து உண்மையில நாங்கள் எங்களை Chavakachcheri மக்கள் வந்து நிறைய விஷயத்தில் வந்து விரும்பினோம். இப்போ அர்ச்சுனா டாக்டர் எங்களுக்கு வந்தாருன்னு சொல்லி சொன்னால் இந்த கஷ்டப்பட்ட மக்களுக்கெல்லாம் யாழ்ப்பாணத்துக்கோ ப்ரைவேட்டுக்கோ அங்கெல்லாம் போய் அலைய வேண்டிய ஒரு தேவை இல்லாமல் எங்களுக்கு ஒரு மருத்துவத்துக்கான சகல தீர்வும் இந்த Chavakachcheri ஆஸ்பத்திரியிலே கிடைக்கும். அதனால் வந்து பெரிய உறுதுணையாக இருக்கும்னு சொல்லி மக்கள் நம்புகிறார்கள். அதே நேரத்தில் இதே வைத்தியர் வந்து அவர் வந்து என்னென்னு சொன்னால் இந்த அரசியல் என்ற ஒரு சூழலுக்குள்ள போனாருன்னு சொல்லி சொன்னால் அவர் படித்த படிப்பு இந்த மரி மருத்துவத்துறையில் உள்ள உள்ள படிப்பை படிச்சுட்டு இந்த மக்களை காப்பாற்றிய சூழ்நிலை கொண்டு அவருக்கு வந்தே தீரும். என்னென்னு சொன்னால் அரசியலுக்குள்ள வந்து எந்த ஒரு விஷயமும் சாதிக்கல, அதை நான் உறுதியாக சொல்கிறேன். அது எல்லாரும் வந்து சண்டை கொடுப்பாங்க, எல்லாம் பிரச்சனை போடுவாங்க, அது சாக்கடையே சாக்கடை தான். அரசியலில் எந்த ஒரு விஷயமே நடக்காது. அரசியலை எப்போவுமே வந்து சாதிக்கிற கஷ்டம் தனிப்பட்ட.
நன்றி அண்ணா.
நன்றி.
வணக்கம் அண்ணா.
ம் இப்போ இந்த வைத்தியசாலை பிரச்சனைக்கு பிறகு பல விஷயங்கள் வந்து வைத்திய அத்தியட்சர் வந்து தன் ஃபேஸ்புக்ல எல்லாம் போட்டுட்டு இருக்கார்.
ஆ
அதில் ஒன்று பிரதானமான இந்த அரசியலுக்கு வர்றது சம்பந்தமா. அப்படி வந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க?
எங்களுடைய மெயின் பிரச்சனை வந்து மருத்துவ பிரச்சனை. நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தினதே மருத்துவ பிரச்சனைக்காண்டி. ஏன்னாட்டா எங்களுடைய இந்த வெளியில் வந்து நிறைய பேர் வந்து வெளியில் போயிட்டு மருந்துகள் எடுக்கிறாங்க. இந்த பிளட் செக் பண்ணுறதுனாலே வெளியில் ப்ரைவேட் தான் போகணும். You urine check பண்ணுறதுனாலும் ப்ரைவேட்டாக தான் போகணும். நாங்கள் எங்கள்ட போராட்டம் வந்து நாங்கள் போனது மருத்துவ மருத்துவ பிரச்சனை.
ம்
எங்களுக்கு நாங்கள் மருத்துவத்தை பற்றி தான் நம்முடைய நிறைய அரசியலை பற்றி எங்களுக்கு இது இல்லை. அவர்
அவர் அறிவித்து சில விஷயத்த சொல்லி கொண்டு வருவேன் அப்படின்ற மாதிரி வந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க? உங்களுடைய ஆதரவு இருக்குமா அவருக்கு?
நல்ல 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 பயன் பயன்படுத்தினா அது ஓகே, எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை.
ஆனால் அவர் நீங்கள் போய் இந்த போராட்டம் இவ்வளோ பேர் மக்கள் வந்ததை அதை பயன்படுத்துகின்ற விஷயத்துல வந்து நீங்கள் மருத்துவத்துறைக்கு தான் போனீங்க.
ஓ
அதை பயன்படுத்த நீங்கள் அனுமதிப்பீங்களா?
கண்டிப்பாக இல்லை. என்னென்னா நாங்களும் கண்ட மருத்துவ பிரச்சனை ஏன்னா நிறைய நிறைய இங்கே வந்து தென்மராட்சியில் நிறைய கஷ்டப்பட்டார்கள் இருக்கிறாங்க. நிறைய ஆய்விடங்கள் இருந்தும் அதை பயன்படுத்தாமல் ப பயன்படுத்தலை. ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியை பொறுத்து பயன்படுத்தலை. நாங்களும் எங்களோட போராட்டம் வந்து நல்ல வழியில் வரணும்னு தான் நினைச்சோம் நாங்கள். அரசியலை பற்றி என்ன.
ம் வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்கண்ணா.
இந்த Chavakachcheri நடந்திருக்கக்கூடிய அந்த விஷயத்துக்கு பிறகு இப்போ எப்படி இருக்கு Chavakachcheri?
ஆ சரி, அப்படியே அந்த ஒரே மாதிரி தான் இருக்கு.
அப்படியா?
அவருக்கு கொஞ்சம் முன்னேற்றம் கொண்டு வந்துருப்பார். அவரை கரைச்சி விட்டுங்க எல்லாரும் சேர்ந்து.
எல்லாரும் சேர்ந்தா
ஓ சன ஆக்கள் உங்களுக்கு அரசியல்வாதி எல்லாரும் சேர்ந்து கரைச்சி போட்டாங்களே என்ன
அரசியல் தான் அவங்களோட பக்கம் நிற்கிறேன் அவர் சொல்லி கொண்டு நிற்கிறார்.
சொல்கிறது ஒன்றும் செய்யப்படலை. அரசியல்வாதி இருந்தால் எல்லாம் சரியானதுங்க. அவர் போடிய அவசியம் இல்லை. நான் சொல்ல
ம் ம் நீங்கள் அவருக்காண்டி தான் போய் அந்த போராட்டம் செஞ்சீங்க.
போராடினா அவருக்காக தான் போராடினா. அவர் இங்கே இருக்கணும், மக்களுக்கு நன்மை செய்ய கொண்டு தான் போராடினா.
அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபேஸ்புக் நேரில் எல்லாம் வாரார், என்ன சொல்றதெல்லாம் சரி சரியா படுது அவங்களுக்கு?
நான் சார் சொல்கிற சரியாக தான் இருக்கு.
ஆ அரசியலுக்கு வர போறேன்னு ஒரு கதை ஒன்று இப்போ சொல்றாரு.
வர போகிறான்னு சொல்கிறாரு வரணுமே.
வந்தா உங்களோட நிலைமை என்ன?
வந்தால் நன்மை செய்வார். நாக்களுக்கு உலகம் ஆஸ்பத்திரிக்கு வந்த ஊழலெல்லாம் காட்டி கொடுத்தவர். இப்போ நன்மை தான் செய்வார் வந்து தனியாக.
அவர் அவர் ஒரு வைத்தியரா நீங்க அவருக்கு ஆதரவு கொடுத்தீங்களா இல்லை அவர் ஒரு மக்கள்?
வைத்தியத்தான் இப்போ ஆதரவு கொடுத்துருக்காரு.
ஓ
இனி வார அரசியல் அரசியலம் சேர்ந்து என்ன செய்து செய்கிறது தான் ஆதரவு கொடுக்க வேண்டிய எனக்கு
இல்லை, நீங்க என்ன செய்வீங்க? நீங்க இப்போ வந்தா என்னதுக்காக அப்படி சொல்றீங்க?
நன்மை செய்வாரண்டாக்கா.
ஒரு ஒரு வைத்தியர்ன்றதை தாண்டி அரசியல்வாதின்றது வேற ஒரு பக்கம்.
ஓ
அப்படி அது அந்த அதுல வந்து உங்களோட ஆதரவை பயன்படுத்தி அவர் அரசியலுக்கு வந்தா நீங்க அதுக்கு கோவம் பண்ணுவீங்களா?
ஓ அது என்னென்றாலும் எங்கே இருந்தாலும் நல்லா செய்தா சரி.
ஆ
அநியாயம் ஜனத்துக்கு இந்த விளையாட்டங்கள் எல்லாம் குறைச்சி இதுவெல்லாம் செய்து விட்டா சரி.
ம் அதுக்கப்புறம் வைத்தியசாலை ஏதாவது மாற்றம் தெரியுதா உங்களுக்கு?
ஒரு மாதம் இல்லை அப்படியா கிடக்கு ரெண்டு
ஆ சனம் போகுதா?
சனம் குறைவு. இப்போ போகிறோம் உங்கள் குறைவு. உங்கள் வாராக்க உங்களுக்கு யாழ்ப்பாணம் அனுப்பி ப்ரைவேட்டுக்கு அனுப்பினா இங்கே ஜனம் போக போகுது. உங்களுக்கு ப்ரைவேட்டுக்கு போங்க ப்ரைவேட்டுக்கு போங்க அனுப்புகிறாங்க என்னங்க?
ம் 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 நீங்க அரசியலுக்கு வந்தா அவருக்கு ஆதரவு கொடுப்பீங்க.
ஓ ஆதரவு.
இந்த இந்த போராட்டத்துக்கு பிறகு எப்படி இருக்கு Chavakachcheri?
Chavakachcheri இப்போ பழைய நிலைமையில தான் இருக்குது. வேறு வித்தியாசமாக என்ன சொல்ல கேட்க போகிறீங்க?
ஆ வைத்தியர் சில சமூக வலைத்தளத்துல சில பதிவுகள் போடுறார் தான் அரசியலுக்கு வருவது சம்பந்தமாக.
இல்லை, மக்களை பொறுத்தவரையில் இப்போ அது வந்து மக்களை பொறுத்தவரையில் மக்கள் விரும்புகிறது என்னென்னு சொன்னால் இது அவர் வைத்தியராக இருக்கணும்னு தான் விரும்புகிறாங்க மக்கள்.
ஆ
வைத்தியராக இருக்கணும்னு தான் விரும்பி நம்ம பொதுமக்களோட இது நோக்கமாக தான், அபிப்பிராயமாக தான்.
நீங்க போராட்டத்துக்கு போராட்டத்துக்கு போனதுக்கான காரணம் என்ன?
நாங்கள் டாக்டருக்காக நாங்கள் போயிடல. எங்கிட்ட என்னென்னு சொன்னால் எங்கள்கிட்ட இந்த சனத்தின் என்னென்னு சொன்னால் எதிர்பார்ப்பு வந்து என்னென்னு சொல்கிறது இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு சனம். அதால் அதைத்தான் அதுக்காக தான் போனோம் சனம். இங்கே
இப்ப வைத்தியர் ஆதரவு அரசியலுக்கு வர்றதா சில விஷயங்கள் சொல்லுங்க. அப்படி வந்தா நீங்க உங்களோட ஆதரவு கொடுப்பீங்களா?
இல்லை இல்லை, நாங்களும் அரசியல் நாங்கள் நாங்கள் வந்து வைத்தியர் அவர் அவர் நல்ல ஒரு வைத்தியராக வரவன் மட்டும் தான் விரும்புகிற முடிய அரசியலுக்கு இதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. அதில் இல்லை, அதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்து இல்லை.
வந்து நீங்க ஆதரவு கொடுக்க மாட்டீங்க. ஆனா அவர் மீள ஒரு வைத்திய அத்தியட்சரா வந்து
வை ஆ அவராக வந்து நல்ல மக்களுக்கு நல்ல சேவை செய்யணும்னு தான் நாங்கள் விரும்புகிற முடிய அரசியலுக்கு நாங்கள் அதை விரும்ப இல்லை.
வந்து
பொதுமக்களும் அதை விரும்ப இல்லை தானே, சனம் அதை விரும்ப இல்லை. சனம் ஆதரவு கொடுத்தது வந்து அவர் வைத்தியராக இருக்கணும் தான். நல்ல ஒரு வைத்தியராக இருந்து நம்ம மக்களுக்கு நல்ல ஒரு சேவை செய்யணுன்றதுக்காக தான் விரும்பியதுடைய அரசியலுக்கும் இதுக்கும் எந்த இதுவும் இல்லை. அரசியலை பெரிய சனங்கள் விரும்ப இல்லை, அதெல்லாம் சனத்துக்கு இது தேவையில்லை.
சரி.
நன்றி அண்ணா.
அவர் வைத்தியராக இருக்கணும்னு தான் சனம் மக்களோட எதிர்பார்ப்பு. திரும்பவும் அவர் வைத்தியராக தான் வரணும், அதை தான் மக்கள் எதிர்பார்க்கணும்.
ஊசி போடலாம் ரெண்டாவது ஊசிக்கு.
ஆ
அப்போ இருந்துச்சுன்னா பன்னெண்டு மணி போல டாக்டர் நிற்க மாட்டேன், உங்களுக்கு இலங்கையில் ஓ பதிமூணாம் தேதி தேதி
ரெண்டே தான் உங்களுக்கு தெரியாது அந்த ஊசி போட வேண்டியது. அது வெள்ளனை வந்துக்கலாம் நீங்களும்.
வெளியில் வந்து வீட்டை விட்டுட்டு வெளியில் ஆகுது.
ஆ பழமையா அப்படி பிந்தி வந்து போடுறோம் நீங்களோ?
ஓ
இப்போ என்ன சொல்லுச்சு நம்ம?
இப்போ வரைக்கும் டாக்டர் இல்லை, ஊசி போடல. நாளைக்கும் பத்து மணி மட்டும்தான், அது பிறகு இல்லையா?
ஆ எப்போ வரட்டாம் உங்களை?
நாளைக்கும் வரலாம்.
ஆ
ஆ
சரி, இந்த ஊசி பத்து மணி மட்டும் தான் போடுறது தெரியலே.
இல்லை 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 லீவ்.
அப்போ முதல்ல போட்டுனீங்களே, எத்தனை மணிக்கு வந்து போட்டுனீங்க?
ஓ முதல் ஒரு ஊசி போட்டால் அதுவும் இந்த டைம் தான் வந்து போட்டேன்.
ஆ, இப்போ டாக்டர் இல்லையா ஊசி போடுறதுக்கு?
டாக்டர் இல்லையா?
ஆ ஆ சனிக்கிழமை அரை நேரம் அப்படி நினைக்க மாட்டோமோ?
ஆ
சனிக்கிழமை அரை நேரத்துக்கும் இப்போ இன்றைக்கு இல்லை, இப்போ அதை போட்டேன்.
அதான் அரை நேரம் வந்து தெரியாது. அரை நேரம் சில அரை நேரத்தில் போனால் என்ன செய்யறது? பன்னெண்டு மணிக்கு மேலே.
பன்னெண்டு மணி அப்புறம் நான் இந்த டைம் வந்து ஓ இதான் காட்டியிருக்கேன் டாக்டர்.
போட்டு நீங்களே
ரெண்டாவது ரெண்டாவது ஊசி அது.
இது ரெண்டாவது.
ஆ ஆ கிட்ட ஒரு பிரச்சனை நடந்தது தெரியுமா? இந்த வைத்தியர் என்ன அவர் செய்தா சரியா இல்லையோ?
தெரியும் தெரியும். அவர் செய்தது சரி.
ஏ
இப்படி எல்லாம் உலாத்தையும் கொண்டாந்து இப்படி எல்லாம் எல்லாத்தையும் முடக்கி வச்சிருந்தால் இப்படியா அந்த இதுதான்.
அப்படியா?
ஆமாம்.
ஆ
உள்ளுக்கு என்ன எல்லாமே இருக்குது இப்போ? முதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
முதல் இருந்ததை விட இப்போ இப்போ நல்ல இப்போ நல்ல மாதிரி போன உடனே அங்கே தொப்புள்கிட்ட காட்டுவோம், அது இதான்னு சொல்லி சொல்லிட்டேன்.
அப்படியா கவனிக்கணுமோ
ஆ நீங்கள் சொல்றீங்க இல்லையண்டு பிறகு
சொல்லி கொண்டிக்கணும். இந்த
ஆ இப்போ டாக்டர் அதான் பார்த்தவே அந்த நேசமாக ரெண்டு
இல்லையன்னு சொல்றீங்க பிறகு ஒரு தடவை பார்க்க
எல்லாம் தன்மையாக சொல்லி தெரியணும்.
ஆ கதைக்கணும்.
தனியாக சொல்லி
இப்போ அந்த வந்து அந்த வித்தியாசமா எல்லாம் மாத்தமேச்சு டாக்டர் வந்து சொல்லி கொண்டிருக்கார்ல, தான் அரசியலுக்கு வர்ற மாதிரி ஏதோ கதையெல்லாம் காய்ச்சி கொண்டிருக்கிறார்.
ஆ
எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதான் நாங்கள் அதை பற்றி
அரசியலுக்கு வந்து அவர் அரசியலுக்கு வர்றது உங்களுக்கு விருப்பமோ என்ன மாதிரி?
அது அது
அது உங்களுக்கு தெரியாது. அவர் வைத்தியராக வந்தால் விருப்பம். அப்படியே
வைத்தியர் தான். வைத்தியராக வந்தால் தான் வைத்தியத்தை சீர்படுத்தலாம்.
சீர்படுத்தலாம்.
ஆ வைத்தியம் தானே முக்கியம்.
ம்
அதான் என்ன,
அரசியல் கொஞ்ச நாள் எல்லாம் சரி, வைத்தியம் தானே. இப்போ அவசரத்துக்கு பெரிய பெரிய கூடன்னு சொன்னால் ஒன்றும் செய்யல. அது என்ன செஞ்சால் கொண்டு வந்தாச்சு. ஆள் இதில் போகிற வழியில் பெரிய பெரிய போகிற வழியில் முடிஞ்சிட்டா இல்லை.
அதுதான்.
அதை இங்கே செய்யக்கூடிய மாதிரி ஒரு
அவர் வைத்தியராக இருந்து தான் எவ்வளோத்தையும் கொண்டு வந்தவர். அப்போ வைத்தியராக இருந்தால் தான் இன்னும் நிறைய செய்யலாம்.
என்ன என்ன
என்ன
வைத்தியராகவே இருக்கணும். அங்க இங்க அப்படி இப்படி ஓடப்படாது என்ன?
வைத்தியராக. ஆஹா.
ஆ மாதிரி என்ன
என் பேர் சத்தினம் தவோதம். நான் Chavakacheri மார்க்கெட்டில் வேலை செய்கிறேன். வைத்தியர் அருணா அர்ச்சனா பற்றி சொல்ல போனால்,
சத்தமாக
சத்தமா
இன்றைய மக்கள் ஆர்ப்பாட்டத்தை பற்றி வைத்திய Chavakacheri பொது வைத்தியசாலையின் அத்தியட்சராக கடமை புரிந்த அர்ஜுனா பற்றி சொல்ல போனால், அவர் ஒரு நீண்ட ஒரு ஆளுமை கொண்டால், நீண்ட தொலைநோக்குகளை கொண்ட ஆள், மக்கள் சிந்தனை உள்ளவர். அவர் மக்களுக்கு ஒரு நல்ல இதை செய்யத்தான் வந்து இந்த இருபது நாள் அவர் வந்து அவர் உள்ளுக்கு இருந்த சில மர்மமான சில வேலைகளை கண்டுபிடித்திருக்கின்றார். அவர் வந்து மக்களுக்காக வந்தபடியே அந்த சில சம்பவங்களை வெளி வெளி மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும், சில பெரிய பெரிய இதுகளுக்கு தெரியப்படுத்த வேண்டும்ன்றதுக்காக வெளியில் கொண்டு வந்தவர். அது அவர் நல்ல நிலைக்குத்தான் மக்கள் நமது பிரதேசம் ஒரு நீண்ட யாழ்ப்பாணத்தில் ஒரு தென்மராட்சி பிரதேசத்தை பொறுத்த மட்டுக்கும் ஒரு நீண்ட ஒரு மக்கள் தொகையை கொண்ட ஒரு பிரதேசம். பல பின்தங்கிய கிராமங்கள், நாளாந்த தொழில் கூலியாக்கள் உள்ள இடங்கள். ஆனால் மக்கள் ஒரு சின்ன ஒரு வருத்தம் என்றாலும் Chavakacheri தான் போகணும். அங்கேருந்து உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை, உடனே யாழ்ப்பாணத்துக்கு கண்டு அனுப்பினேன். இங்கே வந்து இருபத்தஞ்சு வைத்தியமார் கடன் புரிகின்றனேன். அது வந்து எந்த மக்களுக்கும் இருபத்தஞ்சு வைத்தியமாக இருக்கிறேன் தெரியாது. அன்று நடந்த சம்பவத்துக்கு பிறகுதான் இப்போ இத்தனை பேர் கடன் புரியும் மக்களுக்கு தெரியும்.
இப்போ என்ன மாதிரி ஆக்கள் போயினமா?
மக்கள் இப்போ வந்து மக்கள் மக்களை பொறுத்த மட்டுக்கும் மக்கள் வந்து அவர் வந்தால் தான் தாங்கள் இந்த ஆஸ்பத்திரியை நாடகம் என்ற நிலைமையில இருக்கின்றன. அவற்றை சிந்தனையோடு தான் மக்கள் இருக்கின்றார்கள். அவர் அரசியலுக்கு என்ன எங்கே அவற்றை நிலைப்பாடு. ஆனால் எங்களுக்கு வந்து தென்மராட்சியை பொறுத்த மட்டுக்கும் அவர் தான் Chavakachcheri வைத்தியசாலைக்கு கடமை புரிய வர வேண்டும் தான் மக்கள் நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
அரசியலுக்கு வந்தால் உங்களோட ஆதரவு இருக்குமா?
அதற்கு அவர் அவருக்கு ஆதரவு, மக்கள் ஆதரவு இருக்கும். ஆனால் அவர் முக்கியம் வைத்தியசாலைக்கு கடமைக்காக வந்தால் இன்னும் ஆதரவு இருக்கும். என்றால் அவர் ஓ அப்படி அவர் மாற்று வழியில் செல்வதென்பது மக்களுக்கு வெறுப்பை உணர தூண்டும்.
வைத்தியரை வந்தால் தான் ஆதரவு.
அரசியலுக்கு வரலாம், ஆனால் மக்கள் என்ற சிந்தனை வரைக்கும் மக்களும் அவருக்கு நல்ல துணையாக இருக்கின்றார்கள்.
அரசியலுக்கு வாரது அது பிரச்சனை இல்லை. அவர் அரசியலுக்கு வந்து அவர் அரசியலுக்கு வந்து இதே மாதிரி அவர் நடவடிக்கைகள் எடுத்து இப்படி செய்வாருண்டா ஓகே, மக்களுக்காண்டி இப்படி செய்வாருண்டா ஓகே. இல்லை மற்றாக்களை மாதிரி இருப்பாருண்டா அது அவருக்கே தெரியும். சின்ன ஒரு ஹாஸ்பிட்டலில் நடந்த பிரச்சனைக்கு இப்போ வேறு டாக்டர் டாக்டர் ஆக்களுக்கு எதிராக அவருக்கு ஆதரவாக மக்கள் எல்லாம் எவ்வளோ போராட்டம் செஞ்ச வேண்டி அவருக்கே தெரியும். இப்போ அரசியலுக்கு வந்து அவர் இப்படியே இருப்பாருண்டா ஓகே. இல்லை அரசியலுக்கு வந்து இவர் கொஞ்சம் பிரச்சனை விடுவாராக இருந்தால் அவருக்கு தெரியதான் வேணும் மக்கள் என்ன செய்வாங்கன்னு தெரியும். வேண்டாம் ஏற்கனவே ஆர்ப்பாட்டம் அது இதுன்னு எல்லாம் நடந்துட்டுது. அவருக்கு தெரியும் மக்கள் என்ன செய்வா செய்வாங்களன்ட்டு அவருக்கு தெரியும்.
அன்றைக்கு நீங்க போராட்டம் செய்தீங்க, அது ஒரு வைத்தியருக்காக செய்தீங்களா இல்லை உங்களோட தேவை சார்ந்து செய்தீங்களா இல்லை அவருக்காண்டி செய்தீங்களா?
இப்போ எங்களுக்கு உள்ள நடந்த பிரச்சனை எதுவுமே தெரியாது. இப்போ எங்கள்கிட்ட சார்பில் அவர் தான் எல்லா முடிவுகள் எல்லா இதுக்கும் எங்களுக்காண்டி செஞ்சிருக்கிறார். இப்போ இப்போ எங்களுக்கு அவர் வேணுமன்றதுக்காண்டியும் எங்களுக்காண்டி தான் நாங்கள் செஞ்சோம்.
அவர் அரசியலுக்கு வந்தா நீங்க அவருக்கு ஆதரவு கொடுப்பீங்களா?
அவர் இதை இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கைக்குள்ள என்ன செஞ்சாரோ அதே மாதிரி அரசியலுக்கு வந்த அப்புறம் அவர் அந்த வேலையை செஞ்சு கொண்டு இருந்தாருன்னா அவருக்கு நாங்கள் பூர்ண ஆதரவு கொடுப்போம்.
நன்றி நன்றி.
மிஸ் மேலே நிற்கணும், அதில் நிற்கணும், அது போயினோம் வருகினோம்.
ஆ
நான் பிறந்த பிள்ளைக்கு வந்து வந்தேன்.
ஆ ஆ ஆ நீங்களும் Chavakachcheri தான்?
நான் அங்கே மிருதி ஆஸ்பத்திரி
ஆ ஆ
முதலும் வாரீங்களே இங்கே?
வருத்தம் வேண்டாம் மருந்துக்கு வர்றதா?
முதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்குமே மாற்றங்கள் இருக்கும் உங்க.
அது நான் அங்கால போகலையே. இப்போ ஆக்கள் இல்லை தானே.
ஆ
இப்போ பன்னெண்டு மணியாக போச்சு. மருந்து அங்கே அங்கே கொடுக்குறது. இப்போ ஆக்கள் இல்லை இருக்காது, தெரியாது தானே எனக்கு.
இந்த டாக்டருக்கு நடந்த பிரச்சனை அதில் தெரியுமா என்ன மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்களா?
ஆ எல்லாம் தெரியும்.
அவர் செஞ்ச சரியோ?
ஆ அவர் சரிங்கன்னு தானே செய்திருப்பார் அப்பன். ஆ நாங்கள் என்னண்டு
வைத்தியர் செஞ்சா சரியே எல்லாம் அப்ப வைத்தியர் செய்தா எல்லாம் சரியோ அப்ப?
இஞ்சி பாருங்க ஐயா, வைத்தியர் செய்த சரி என்று நாங்கள் சொல்ல வரையில்லை. அவர் தங்க தனக்கு நல்லதுதான் அதை செய்தார். அவருக்கு மனம் பொறுக்கையாக செய்திருக்கிறார்.
ஆ
இப்போ உதய நாங்கள் என்ன செய்வோம்? நாங்கள் எங்களோட கதையை போகிறோமோ? ஆ
அவர் இப்போ அரசியலுக்கு வர போறாராம், அதுக்கு என்ன என்ன சொல்றீங்க நீங்கள்?
அரசியலுக்கு
ஓ வர்ற மாதிரி சொல்லி கொண்டிருக்காரு இப்ப.
ஓ வைத்தியர்
அவர் எடுக்கிற முடிவு ஐயா, அதுக்கு நாங்கள் என்ன செய்வோம் தானே. எங்களுக்கு ஒரு ஒரு யார் வந்து எங்களுக்கு ஒரு சுகம் இல்லை. அவர் அவர் வேலையை தான் தாங்கள் பார்க்கணும். நாங்கள் கஷ்டப்பட்ட வருத்தப்பட்டதான். எங்களுக்கு அவரையும் சரி இவையும் சரி, எங்களுக்கு வருத்தம் பண்ணால் மருந்துக்கு வரோம், மருந்து எடுக்கிறோம், போகிறோம். எங்களுக்கு
அவர் வந்து தேர்தலில் நீங்க வாக்கு போடுவீங்களே?
அதெல்லாம் அந்த நேரத்துக்கு நாங்கள் செய்வோம் தான்.
போடத்தான் பொறியியல் போடாது.
அதுதான் சொல்கிறோம், அந்தந்த நேரத்துக்கு அந்தந்த இது செய்யும், அதை செய்யும்.
அந்தந்த நேரம் என்ன தேவையோ செய்வீர்கள், அப்படித்தானே?
அதுதான்.
இப்போ சொல்லலாம் அது.
ஆ
சரி சரியா.
சரி.
சரி.